அருட்பெரும் ஜோதி. கஷ்டம், நஷ்டம், தடை, பிரச்சனை, தொல்லை, சங்கடங்கள் உங்கள் வாழ்வில் இருக்கின்றதா? என்ன பண்ணினாலும் தீர்வுகள் இல்லாம இருக்கா? இதை செய்யுங்க, தீர்வுகள் கிடைக்கும். என்ன செய்ய வேண்டும் என்பதை முழுதா பதிவு செய்கிற, பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நான் தொடர்ந்து 56 மாதமாக சங்கடகர சதுர்த்தி அன்று கணபதிக்கு விரதம் இருந்து பூஜைகள் செய்து மக்களுக்கு தீட்சைகளையும் தந்து பிரசாதம் தந்துட்டு இருக்கேன். அதைத்தான் ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகம் என்று செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த யாகத்தை யாரு செய்யலாம்னா எல்லாரும் செய்யலாம், தப்பில்லை. ஆனால் இந்த யாகம் எதற்காகனா, யார் ஒருவர் 12 மாதம் கணபதியை சங்கடஹர சதுர்த்தி என்று வழிபடுகிறார்களோ அவர்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனை, பல ஆண்ட பிரச்சனை தீராம இருக்குங்க குருஜி, பல விஷயம் செஞ்சு பிரச்சனை தீராம இருக்குங்க குருஜின்னு சொல்றீங்களே, அது எல்லாம் தீருங்க. அப்படி நீங்க விரதத்தை தொடங்க வேண்டிய மாதம்னா மாசி தான். அதாவது பிப்ரவரி 16 வரக்கூடிய மாசி சங்கடஹர சதுர்த்தியிலிருந்து 2025 2026 வரைக்கும் வரக்கூடிய ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி என்று காலை மதியம் விரதம் இருந்து மாலை உங்க வீட்டில் பிள்ளையாரை பிடிச்சி வழிபாடுகளை செஞ்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு அருகம்புல் வச்சு வழிபட்டுட்டே வந்தீங்கன்னா 12 மாசத்துல உங்க பிரச்சனை காணாமல் போகும் சத்தியமாய். ஆதலால் நாளையிலிருந்து இந்த வழிபாட்டை செய்யுங்க. நான் தொடர்ந்து இதை பூஜையும் செஞ்சு மக்களை செய்ய சொல்லிக்கிட்டு இருக்கேன். செய்யறவங்களுக்கெல்லாம் முன்னேற்றங்கள் வருது, உங்களுக்கும் வரட்டும். இதற்கு நீங்க செய்ய வேண்டிய சிம்பிளான வழிமுறையை சொல்லிடுறேன். சங்கடஹர சதுர்த்தி என்று காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளிக்க வேண்டும். எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் அருகம்புள்ள கையில எடுத்து வச்சுட்டு ஓம் கம் கணபதே நம 27 முறை, ஓம் ஸ்ரீம் கணபதே நம 27 முறை, அதற்கப்புறம் ஓம் கெங்கங் கணபதி கௌரிபுத்ராய வங் வங் வருகவே நமக என்கின்ற மந்திரம். இந்த மந்திரத்தை மூணையும் 27 முறை சொல்லிட்டு அந்த அருகம்புள்ள உங்க கூடையை வச்சுட்டு காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் முடிஞ்சா இது ஒரு விநாயகர் கோயிலுக்கு போய் விநாயகரை 27 முறை சுற்றி வந்து என் மேலே இருக்கக்கூடிய எல்லா ருணத்தையும் போக்கித்தா கணபதியே அப்படின்னு வேண்டிக்கிட்டு மாலை வீட்டுக்கு வந்து தலைக்கு குளிச்சுட்டு ஒரு வெத்தலையில பிள்ளையாரை பிடிச்சு வச்சு அவருக்கு குங்குமம் வச்சு அருகம்புள்ளையும் வச்சு அவரை சுற்றி நிறைய காசை பரப்பி வைங்க. சொர்ண கணபதியாக மாறிடுவார். காசை பரப்பி வச்சுட்டு அதற்கு முன்னாடி ஒரு அழகான ஒரு நெய் விளக்கை ஏற்றி வைத்து விட்டு ஒரு தேங்காயை உடைச்சு தேங்காய் தீபமும் விநாயகருக்கு போடுங்க.
வீட்டில் தாராளமாக போடலாம். தேங்காயை உடைச்சு தேங்காயில் தீபம் போட்டுட்டு 3 தீபம் எரியணும். அதற்கு முன்னாடி உட்கார்ந்து, அதாவது மஞ்சளுக்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்கள் நான் சொன்ன இந்த மந்திரம் அதோட சேர்ந்து ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதே வரவரத சர்வஜனமே வசமானாய நமக இதை சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்ன வசமாகணுமோ, உங்களுக்கு எது வசியமாகணுமோ அது ஆகும். இதை 108 முறை உணர்வுபூர்வமாக சொல்லி அதற்கப்புறம் ஔவையார் வழங்கிய விநாயகர் அகவலை முழுமையா ஒரு முறை படிச்சுட்டு அந்த மஞ்சள் பிள்ளையாரை கரைச்சு நெற்றி முழுவதும் பட்டை போட்டுட்டு அதற்கப்புறம் கொண்டு போய் உங்க வீட்டு நிலவுல உங்களோட கல்லாப்பெட்டியில எல்லாமே பூசி விடுங்க. அந்த காசுல ஒரு காசை மட்டும் எடுத்து மஞ்சள் தேய்ச்சி கல்லாப்பெட்டியில வச்சுட்டு 11 ரூபா காசு எடுத்து பிள்ளையார் பெட்டிக்கு வேண்டி வைத்து விடுங்கள். இந்த ஆண்டு முழுவதும் 12 சங்கட சதுர்த்திக்கு நான் விரதம் இருக்கின்றேன். என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா சங்கடங்களும் போகணும், மன நிம்மதியோட ஆனந்தத்தோட நான் வாழணும்னு நீங்க வேண்டிக்கிட்டீங்கன்னா நீங்கள் வாழுவீர்கள். அதற்கப்புறம் அந்த தீபத்தில் போட்டிருந்த தேங்காயை ஓடுற தண்ணியில் தூக்கி போட்டுடலாம். அதற்கப்புறம் அந்த வெத்தலையை நீங்கள் சாப்பிட்றலாம். அந்த காசையெல்லாம் உங்கள் கல்லாப்பெட்டியில் வச்சுட்டு அடுத்தடுத்த பூஜைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இதையை யார் ஒருவர் மாசில தொடர்ந்து 12 மாசம் பண்றாங்களோ அவங்களுக்கு முன்னேற்றம் நிச்சயம். பிப்ரவரி 16ஆம் தேதி இது முழு நாளும் சதுர்த்தி. இதை நீங்கள் செய்து வாருங்கள். உங்கள் வாழ்வில் அற்புதங்கள் தேடி ஓடி நாடி வந்தே தீரும். வரவேண்டுமென பிரார்த்தித்து இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். அனைவரும் இந்த வழிபாட்டை செய்து வளமும் நலமும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டுமென நான் அனுதினமும் வணங்கக்கூடிய சக்தி கணபதியை வேண்டி வணங்கி இந்த பதிவை பதிவு செய்கிறேன். நான் சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு வரும் ஞாயிற்றுக்கிழமை அற்புதமான ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை 56வது மாதமாக பண்றோம். அதுவும் இந்த மாதம் நாம் மார்வாடிகளின் சூட்சமமான சுப்பாரி கணபதி என்கின்ற கணபதி சிலையை பாக்குல கையாலேயே செஞ்ச கணபதி சிலையை 5 உங்க வீட்டுக்கு அனுப்ப இருக்கின்ற அதையே நீங்க பிரசாதமா வாங்கி உங்க கல்லாப்பெட்டியில வச்சீங்கன்னா அங்கு பணம் தங்கும். ஸோ சுப்பாரி கணபதியை வாங்குறதுக்கும் இந்த பூஜையில சங்கல்பம் செய்வதற்கும் நீங்க கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக நான் ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகத்துல சக்தி மிக்க கணபதி மந்திரங்களை எல்லாம் சொல்லி இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எல்லா அருளும் ஆற்றலும் வர வேண்டும் என வேண்டி இந்த பூஜையை செய்கிறேன். நன்மை நடக்கும், நல்லது நடக்கும். உங்க பேரை பதிவு செய்ய தொடர்பு கொள்ளுங்கள். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க கணபதினு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை கல்பத்தரு நம்மளோட பயிற்சி வகுப்பு சென்னையில் நடக்குது. பிப்ரவரி 23ஆம் தேதி கோயம்புத்தூரிலும், மார்ச் மாதம் திருவண்ணாமலை மற்றும் மதுரையில் நடைபெற இருக்கின்றது. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். ஜெய் சக்தி கணபதி.